கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். For God has not given us a spirit of fear, but of power and of love and of a sound mind. கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கி உள்ளார். ஆமென். அப்போஸ்தலனாகிய பவுல் தமக்கு பிரியமான குமாரனாகிய தீமோத்தேயு சுவிசேஷ ஊழியத்தில் பலப்பட வேண்டி அறிவுரைகள் வழங்கும்போது கூறிய வசனமே இன்றைய தியான வசனம். இது தீமோத்தேயுக்கு மட்டும் வழங்கிய அறிவுரை அல்ல, இன்று நம் அனைவருக்கும் கொடுக்கப்பட்ட மிக ஆழமான தெளிவான அறிவுரை. இதை குறித்து சற்று விரிவாக தியானிப்போம். பயமுள்ள ஆவி என்று இங்கு குறிப்பிட்டுள்ளதை கவனியுங்கள். பயம் என்பது கயமை, தைரியமின்மை, மனத்தளர்ச்சி என்பதை குறிக்கிறது. இது சாத்தானால் வரும் பயம், மனித அச்சம், சூழ்நிலையை பார்த்து மனம் தளர்வது ஆகியவற்றை குறிக்கிறது. உதாரணமாக, சோதனைகள் வந்தால் பின்னடைவது, மனிதரை பார்த்து பயந்து நம்பிக்கை குறைவது, சுவிசேஷத்திற்கு சாட்சியாக நிற்காமல் மௌனமாக இருப்பது. அப்போஸ்தலனாகிய பவுல் தடுமாறும் இளைஞர் ஊழியக்காரனாகிய தீமோத்தேயுவை இவ்வாறு அறிவுறுத்துகிறார். அதாவது, உன்னுள் பயம் வருவது தேவனிடமிருந்து அல்ல என்று. தேவன் ஒருபோதும் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்க மாட்டார். இதை விசுவாசிக்கிறீங்களா? பலமுள்ள ஆவி என்பது பரிசுத்த ஆவியின் தைரியமும் வல்லமையும் கொண்டது. இதில் அடங்குவது சோதனைகளுக்கு எதிராக நிற்க வல்லமை, சுவிசேஷத்தை துணிவுடன் அறிவு அறிவிக்கும் தைரியம், மனத்தளர்ச்சியை ஜெயிக்கும் ஆவிக்குரிய சக்தி, தேவன் கொடுக்கும் ஆத்தும வலிமை.
நமது உடல் பலவீனமாக இருந்தாலும் ஆத்தும வலிமை தேவனிடமிருந்து வருகிறது. அன்புள்ள ஆவி என்பது அன்பில் ஊன்றி நிலைப்பது. இது நமக்கு இரண்டு திசைகளில் வேலை செய்கிறது. ஒன்று, தெய்வ அன்பை உணரச் செய்து நமக்கு தைரியம் தருகிறது. தேவன் எனக்காக இருக்கிறார் என்பதால் பயம் மறைகிறது. இரண்டாவது, மற்றவர்களை நேசிக்கும் மனதை தருகிறது. கோபம், கடுப்பு, சண்டை மனம் இல்லாமல் அன்பில் நடத்த செய்கிறது. அன்பு இல்லாத இடத்தில் பயம் அதிகமாகும். அன்பு இருக்கும் இடத்தில் பயம் வெளியேறுகிறது. இதைத்தான் அப்போஸ்தலனாகிய யோவான், அன்பிலே பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும், பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல என்று ரொம்ப அழகா தெளிவா அவருடைய முதலாம் நிருபம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல கூறுகிறார். தெளிந்த புத்தி, அதாவது சவுண்ட் மைண்ட், செல்ஃப் கண்ட்ரோல். இந்த தெளிந்த புத்தி என்று கூறியிருப்பதையும் கவனியுங்கள். இது மிக முக்கியமான பகுதி. சுய கட்டுப்பாடு, தெளிவு, அறிவுடன் நடப்பது, சரியான தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளும் மனம் என்பதை இது குறிக்கிறது. இதன் பொருள் பதட்டத்தில் இல்லாமல் அமைதியாக யோசிப்பது, உண்மையை உணர்ந்து சரியான முடிவு எடுப்பது, நம்முடைய உணர்வுகளை கட்டுப்படுத்துவது, தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கும் புத்திசாலித்தனம். சோதனைகள் வந்தாலும் மனதை நன்றாக ஆளும் திறன் தேவன் தரும் வரம். இதை விசுவாசிக்கிறீங்களா? பலங்கொண்டு திடமனதாய் இரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று யோசுவா ஒன்று ஒன்பதில் வாசிக்கிறோம். தேவன் நம்மோடு இருப்பது நம் தைரியத்தின் அடித்தளம். பயத்தை ஏற்படுத்துவது சூழல், தைரியத்தை ஏற்படுத்துவது தேவனுடைய சந்நிதி. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் வாக்களிப்பதை ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தில் வாசிக்கிறோம். இது மனதை வலிமைப்படுத்தும் தேவனுடைய வாக்குறுதி. நாம் பலவீனமாக இருந்தாலும் அவர் நமக்கு வல்லமை தருகிறார். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள் என்று பவுலடிகளார் தெளிவாக கூறுவதை ரோமர் எட்டு பதினைந்தில் வாசிக்கிறோம். நாம் அடிமைகள் அல்ல, தேவனுடைய பிள்ளைகள். அவருடைய பிள்ளைகளாயாக்கும் புத்திர சுவீகாரத்தின் ஆவி நமக்கு தைரியத்தையும் நம்பிக்கையையும் தருகிறது. இதையும் விசுவாசிக்கிறீங்களா? மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் நமக்கு போதிக்கும் பாடம் பயம் அல்ல, வல்லமை, அன்பு, தெளிவுள்ள ஆவி. பயமுள்ள ஆவி தேவனிடமிருந்து அல்ல. பயம் என்பது எதிரியின் ஆயுதம். தேவன் நமக்கு கொடுத்தது வல்லமை. பரிசுத்த ஆவியின் தைரியம், விசுவாசத்தில் நிற்கும் வலிமை, சோதனைகளை ஜெயிக்கும் ஆத்தும வல்லமை, ஊழியத்தில் துணிவு. தைரியத்தின் மூலாதாரம் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதே. தேவன் நமக்கு கொடுத்தது அன்பு. அன்பு பயத்தை நீக்குகிறது. அன்பில் நடப்பது சுயநலத்தை அழிக்கிறது. அன்பு பரிசுத்த ஆவியின் கனிகள். அன்பு உள்ள இடத்தில் சமாதானம் நிலைக்கும். அடுத்ததாக தேவன் நமக்கு கொடுத்தது தெளிந்த புத்தி, சுய கட்டுப்பாடு, சரியான முடிவு எடுக்கும் ஞானம், உணர்ச்சிகளை ஆளும் திறன், தேவனுடைய சித்தத்தை தெரிந்து நடப்பது, தெளிவான மனம், பரிசுத்த ஆவியின் வழி நடத்தல். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? Today's verse teaches that God has not given us a spirit of fear, but a spirit of power, love, and a sound mind. Power, that is strength from the Holy Spirit to stand firm, to be bold. Love, God's love that removes fear and helps us love others. Sound mind, self-control, clarity, and wisdom to make <clears throat> right decisions. Fear is not from God. Courage, love, and clarity come from Him. சுருக்கமாக சொல்வதானால், தேவன் நமக்கு கொடுத்தது பயத்தை ஜெயிக்கும் வல்லமை, எல்லாவற்றையும் கருணையோடும் அன்போடும் செய்யும் மனம், தெளிவு, அறிவு, சுய கட்டுப்பாடு கொண்ட அறிவார்ந்த ஆவி. தேவன் நமக்கு கொடுக்காதது பயம், மனத்தளர்ச்சி, தைரியம் இன்மை. ஸோ பயம் வந்தால் இது தேவனிடமிருந்து அல்ல என்பதை உணருங்கள். இது என் பலவீனம் அல்ல, இது சாத்தானின் அச்சுறுத்தல் என உணருங்கள். வல்லமையை நினைவில் கொள்ளுங்கள். என்னுள் இருக்கும் பரிசுத்த ஆவி எனக்கு தைரியத்தை தருகிறார் என்று உறுதியாக நம்புங்கள். அன்பில் நடக்க தீர்மானியுங்கள். அன்பு பயத்தை வெளியேற்றும். மனதை கட்டுப்படுத்துங்கள். அறிவும் தெளிவும் தேவனிடமிருந்து வருகிறது. நான் பயப்படவில்லை. என்னுள் வல்லமை, அன்பு மற்றும் தெளிவுள்ள ஆவி இருக்கிறார் என்ற பூரண விசுவாசத்துடன் அவர் பாதம் பணிவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீங்கள் எங்களுக்கு பயமுள்ள ஆவியை அல்ல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை தந்திருக்கிறீர் என்று நாங்கள் நன்றியுடன் அறிகிறோம். இன்றைய தியான வசனம் மூலம் மிக தெளிவாக அறிவுறுத்தியதற்காக கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மனங்களில் வரும் எல்லா பயத்தையும் அகற்றி பரிசுத்த ஆவியானவர் தந்த வல்லமையால் நாங்கள் ஜெயம் காண கிருபை செய்ய வேண்டுகிறோம். கர்த்தாவே, எங்கள் இருதயங்களை அன்பில் நிரப்பி எங்கள் மனங்களை தெளிவாகவும் சுய கட்டுப்பாடுடனும் கட்டுப்பாடுடனும் வைத்து உமது சித்தத்தின்படி வாழும் வாழ்க்கையை தந்தருள வேண்டுகிறோம். எப்பொழுதும் பயத்தால் அல்ல, உமது தைரியத்தாலும் அன்பாலும் ஞானத்தாலும் நிரம்பி நடக்க உம்முடைய கிருபை வேண்டி எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.